Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான லக்ஸரியான ஹவுஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் 2.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்க ஒரு லக்ஸரியான ஹவுஸு. ஸோ புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி, டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உடனடியாக உங்களோட சொந்த வீடு காத்துட்ருக்கு. ஸோ உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கோசரம் வெயிட்டிங்கில் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடுகளுக்கு வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு சூப்பரான கபோர்டு ஒர்க்குடன் கூடிய பியூர் தேக்கு கதவு, ராஜவாசக்காலில் ஃபுல் ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான வீடுன்னு சொல்லலாம். ஒரு செமையான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கோசரம் காத்துட்ருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக உங்களுடைய வீடை பார்த்துட்டு உடனடியாக பை பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு சொந்தமாக்கிங்க. ஒரு செமையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம நம்ம முன்ன சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட லேண்டு, தோட்டம், எனி ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிள் இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ சேலம் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் எந்த ஏரியாவில் உங்களுக்கு வீடு வேணும், லேண்டு வேணும், தோட்டம் வேணும்னாலும் இமீடியட்டாக கால் பண்ணி உங்களுடைய ட்ரீம் ஹவுஸோ இல்லை உங்களோட ட்ரீம் லேண்டோ ட்ரீம் தோட்டமோ பை பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாகிங்க. சீலநாயக்கன்பட்டிலேருந்து 500 மீட்டர்ஸ், ஐ மீன் வந்து பார்த்திங்கன்னா என்ஹெச்லேருந்து 500 மீட்டர்ஸ், சீலநாயக்கன்பட்டிலேருந்து 2.5 கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. இது என்ன திசையில் இருக்குன்னா மேற்கு திசையை பார்த்து இருக்குது. Land approved and building approved, bore வசதி, இண்டிவிஜுவலாக தனி போர் இருக்குது. அது இல்லாமல் நல்ல தண்ணி கனெக்ஷன் வேணால் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இமீடியட்டாக எடுத்துக்கலாம். ஸோ வந்து ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது, மிஸ் பண்ணிடாதீங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். லோன் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு நல்ல ஜாப்பில் ஒரு 70,000 80,000 சேலரி வாங்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவோம். CCTV கேமராவுடன் கூடிய ஃபுல்லி கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு, வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம். எங்ககிட்ட 70 லட்சம் 80 லட்சத்தில் சீலநாயக்கன்பட்டி கொல்லாம்பட்டி சரௌண்டிங்லேயும் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு சிட்டி லிமிட்லேயே இருந்தாலும் சரி, அவுட்டரில் எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணாலும் எங்ககிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இமிடியட்டாக வந்து பை பண்ணிவிட்டு உங்களோட ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடுவோம்னா ஸ்டெப்ஸு கூட பாருங்கள், ஒரு கிரானைட்ஸ் பதிச்சிருக்காங்க. கிரானைட் போட்டு நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஒர்க்கு வந்து ஃபர்னிச்சர் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பில்டிங்கும் ஒர்த்தான பில்டிங், மிஸ் பண்ணிட வேண்டாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா வேணால் பில்லர்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது. மேலே வேணால் இன்னொரு ஃப்ளோர் மேலே போட்டுக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் சந்திக்கலாம்.